பையன் பையன் இவனுங்களுக்கு எங்கே போய் இருக்கேன்? ச்சே, ஒன்றாம் வகுப்பு மாணவி, சின்ன குழந்தை, இவனுக்கு பிள்ளைகளை இப்படி வைப்பானுங்களா? அது டீச்சர் பண்ணக்கூடாத பரதேசி பண்ணியிருக்கு. இவன் பிள்ளைகளை வச்சா எப்படி என்ன இருப்பானுங்க? ஒன்றாம் வகுப்பு மாணவிக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை. இவனால வெட்டி சதைச்சி அடிச்சு. சரி, இதுதான் அப்படின்னு பார்த்தா இதை விட இன்னொன்று கூட கேவலமான ஒரு இது. இதுதான் இப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பத்தனம்திட்டா அருகே 13 வயது சிறுமி பலாத்காரம், கள்ளக்காதலன் தாய் கைது. இவ ஒரு தாயா? இவளெல்லாம் என்ன செய்யலாம்? பெத்த பிள்ளை முழுக்க ஆசைகள். ஷே, இங்க பாருங்க, என்ன ஒரு கேவலமான உலகம்டா. பெத்த பிள்ளையை கூட்டி கொடுத்துருக்கியா? இவ எல்லாம் தலையா? 10 மாசம் சுமந்த பிள்ளை. ஷே, இங்க பாருங்க, இது மூணாவது பிரச்சனை. இங்க பாருங்க, அரசு பள்ளி மாணவியை சில்மிஷம் செய்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர், ரெண்டு ஆசிரியர். இப்போ சின்ன பசங்களை விடலாம் போல இருக்கு நம்பி பொண்ணுங்களை. இப்போ டீச்சரு பெரிய கிழவமார்களை நம்பி விட முடியாது போல இருக்கு. இங்க பாருங்க, பயிலுமா மாணவர்கள் கைது. பயிலவியமானா இது மூணாவதாக பிரச்சனை. நான் இது அடுத்த இது மூணாவது பிரச்சனை. யாராவது பார்க்குறீங்கன்னா அது ஸ்டாப் பண்ணி பாருங்க, ஓகேவா? மேக்ஸிமம் உள்ளவங்களுக்கு பார்க்க தெரியும். ரெண்டு பேருக்கும் உறவு, வக்கீல் விளக்கம்.